ஆபீசர்ஸ் பல பேரும் சொன்ன ஒரு பெயர் தான் ஜெயக்குமார். எஸ், அப்ப பொள்ளாச்சி சப் ஜெயிலையே ஒரு கலக்கு கலக்கிட்டு இருந்த பெரிய மீசையை வச்சுக்கிட்டு ஆக்டர் மன்சூர் அலிகான் மாதிரியான தோற்றத்தோடு இருந்த பொள்ளாச்சி சப் ஜெயிலுடைய சூப்பரிண்டென்டான முப்பத்தி ஆறு வயதான ஜெயக்குமார் தான் சென்னை ஜெயிலை கண்ட்ரோல் பண்றதுக்கான ஒரு சரியான ஆபீசர் அப்படின்னு முடிவு பண்றாங்க. சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது செப்டம்பர் மாசம் ஜெயக்குமார் சென்னை ஜெயிலுடைய ஜெயிலரா அப்பாயிண்ட் ஆகிறாரு. அவர் சார்ஜ் எடுத்த உடனே போதைப் பொருள் தான் இந்த ஜெயில ஒழுக்கம் இல்லாம இருக்க முதல் காரணம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறாரு. சோ கைதிகளை நேரடியா கண்காணிக்கிற கான்ஸ்டபிள்ஸ் மற்றும் வார்டர்ஸை கூப்பிட்டு எப்படி போதைப் பொருள் உள்ள வருது அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அவங்க எல்லாருமே சொன்ன பதில கேட்டு இந்த அளவுக்கு கைதிகள் ஐடியா பண்றாங்களா அப்படின்னு ஆச்சரியப்படுறாரு. அதாவது ஜெயிலிருந்து கோர்ட்டுக்கு விசாரணைக்கு போற கைதிகள் அவங்க போட்டுட்டு போற செருப்பை வெளியிருக்கிற அவங்களுடைய ஆட்கள் கிட்ட மாத்திக்குவாங்க. Because வெளியிலிருந்து கோர்ட்டுக்கு வர்ற அவங்களுடைய ஆட்கள் போட்டுட்டு வர்ற அந்த செருப்புல போதைப் பொருள் பேக்கெட்ஸை வச்சு தைச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்ல, கைதிகளை பார்க்க வர்ற விசிட்டர்ஸ் அவங்க கொண்டு வர்ற பவுடர் டப்பாக்குள்ள போதை பவுடரை அடைச்சு கொடுக்கறது, அவங்க கொண்டு வர்ற பழங்கள் மேலையும் பைகள் மேலையும் தண்ணியில நனைச்ச போதை பவுடரை பூசி கொடுக்கறது, கை காலில் அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லி வெளியே கட்டு போடுறதுக்காக போற கைதிகள் அந்த பேண்டேஜ்குள்ளேயே போதை பொருள் பேக்கெட்ஸை மறைச்சு வச்சு ஜெயிலுக்குள்ள கொண்டு வர்றது அப்படின்னு யோசிக்க கூட முடியாத பல வழிகள்ல இது நடந்துட்டு இருந்திருக்கு. இப்படி இந்த ஜெயில நடந்த சம்பவங்களை தான் வடசென்னை மாதிரியான படங்கள்ல சீன்ஸா எடுத்திருப்பாங்க. இப்ப இதை தெரிஞ்சுக்கிட்ட ஜெயிலரும் போதைப் பொருள் வரக்கூடிய எல்லா வழிகளையுமே தீவிரமா தடுக்க ஆரம்பிக்கிறாரு. மேலும் ஜெயில் வார்டர்ஸ் யாராவது கைதிகளுக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய தண்டனை காலம் அதிகமாகப்படும், அவங்க உடனடியா சஸ்பெண்ட் பண்ணப்படுவாங்க அப்படின்னு வார்ன் பண்றாரு. இதனால போதைப் பொருளை உள்ள கொண்டு வர முடியாம அதை விற்கிறவங்களும் வாங்கி யூஸ் பண்றவங்களும் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. பட் அப்பதான் பாக்ஸர் வடிவேலு நீ விடா கண்ட அப்படின்னா நான் கொடா கண்ட அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு புது வழியில